நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும்.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். இதை வந்து மீடியால இருக்கிற ஒரு சிலரின் தூண்டுதல்னாலும் அங்க இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேனே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசலை. நான் பேசினது தப்பு தான், நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பல.
ஸ்டாலினுடைய போஸ்டரை செருப்பால் அடித்த பாட்டி தன் வேலை பறிபோனதை எண்ணி வருத்தத்தில் ஒரு ஆத்திரத்தில் கைது செய்த ஆத்திரத்திலும் கத்தி தகாத வார்த்தைகளை பேசிய ஸ்டாலினை போடா வாடா என்று ஒரு ஆத்திரத்தில் பேசிய இந்த வார்த்தைக்கு உடனே ஸ்டாலின் காதில் போய் விழுந்துருச்சு இதெல்லாம். உடனே அந்த பெண்மணியை கூப்பிட்டு மறுப்பு அறிக்கை கொடுத்து ஒரு வீடியோவை போட சொல்லியிருக்கானுவோ இந்த மிரட்டும் திமுக கும்பல். 2021 ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததே செய்யுங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளவு ஆத்திரமும் கோபமும் வருகிறது இந்த திராவிட கும்பலுக்கு. இப்போ 2026 தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கான் இந்த கும்பல். அதுவும் அக்கா கனிமொழி தலைமையில் தான் இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் இந்த திருட்டு திராவிட கும்பல். எத்தனை விதவைகளை உருவாக்க போகிறாங்கன்னு தெரில தமிழ்நாட்டில்.
நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே, கொத்தடிமையா இருந்துட்டு அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். இதை வந்து மீடியால இருக்கிற ஒரு சிலரின் தூண்டுதல்னாலும் அங்க இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேனே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசலை. நான் பேசினது தப்பு தான், நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான். இதை வந்து மன்னிச்சுங்க. நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடம் நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான். இது வாழ்வாதார பிரச்சனை. அதனால இதை யாரும் எதிர்கட்சிகள் யாரும் இதை அரசியலா பார்க்க வேண்டாம், அரசியலாக்க வேண்டாம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.